நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் அஞ்சு வீடு அருவியில் குளிக்க சென்ற மருத்துவக் கல்லூரி மாணவன் மாயமான நிலையில் இரண்டாவது நாளாக கிராம மக்களுடன் இணைந்து தீயணைப்பு துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். அஞ்சு வீடு அருவிக்கு அருகில் செல்லாமல் இருக்க தடுப்பு வேலியும் எச்சரிக்கை பதாகைகள் வைக்க கிராம மக்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்டு பேத்துப்பாறை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமம் அருகில் இயற்கை எழில் கொஞ்சும் விதமாக அஞ்சு வீடு அருவி அமைந்துள்ளது. இந்த அருவியானது ஆழமான பள்ளத்தாக்காகவும் சுழல் உள்ள அருவியாக அமைந்திருப்பதாக இப்பகுதி கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து இந்த அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவியின் மேற்பகுதியில் இருந்து அருவியில் தண்ணீர் கொட்டும் அழகினை பார்க்காமல் பாறை சரிவான பகுதியில் நடந்து சென்று அருவி அருகே சென்று பார்ப்பதை சில சுற்றுலா பயணிகள் வாடிக்கையாக வைத்துள்ளனர். மேலும் அருகே சென்று பார்ப்பவர்களில் சிலர் உயிரிழந்த சம்பவமும் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் கோவையில் இருந்து பள்ளி நண்பர்கள் பதினோரு நபர்கள் கொடைக்கானலுக்கு சுற்றுலாவிற்காக நேற்று வந்துள்ளனர். இதனையடுத்து இந்த ஐந்து வீடு அருவிக்கு பதினோரு சுற்றுலா பயணிகளும் சென்றுள்ளனர். மேலும் மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக அருவியில் தற்போது நீர்வரத்து அதிகரித்து காணப்படும் நிலையில் அருவிக்கு அருகில் சென்று பார்ப்பதற்காக பாறையின் சரிவான பகுதியில் நடந்து சென்று அருவியில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது பொள்ளாச்சியை சேர்ந்த நான்காம் ஆண்டு பயின்று வரும் மருத்துவக் கல்லூரி மாணவன் நந்தகுமார் இருபத்தி ஒன்று நீச்சல் தெரியும் என கூறி அருவியின் உள்பகுதிக்கு சென்றதாக உடன் வந்த நண்பர்கள் கூறும் நிலையில் தண்ணீருக்குள் சென்ற சிறிது நிமிடத்தில் காப்பாற்றுங்கள் என கூறி கைகளை நீட்டி அலறியபடி தண்ணீருக்குள் சென்று மாயமானதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து உள்ளூர் மக்களுடன் நேற்று இரவில் மருத்துவக் கல்லூரி மாணவனை தேடும் பணி துவங்கிய நிலையில் இருள் சூழ்ந்ததால் தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டு இன்று காலை முதல் மீண்டும் தீயணைப்பு துறையினர் உள்ளூர் மக்கள் உதவியுடன் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் நங்கூரம், கயிறு உள்ளிட்ட பொருட்களை கொண்டு இரண்டாவது நாளாக தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் இது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த அருவிக்கு அருகில் சென்று பார்க்கும் சுற்றுலா பயணிகள் உயிரிழந்த வண்ணமாக இருப்பதால் அருவிக்கு அருகில் சென்று பார்க்காமல் தடுப்பு வேலிகளும் எச்சரிக்கை பதாகைகளும் வைக்க வேண்டும் என உள்ளூர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் அருவிக்கு வந்த மருத்துவக் கல்லூரி மாணவன் மாயமான சம்பவம் இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. News twenty one செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.